மயானகாளி மந்திராலயம் பவானி ஈஸ்வரி ஆலயத்திலிருந்து கடலூருங்க. பவானி ஈஸ்வரி ஆலயம், கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதி. என்ன தெருவது?
சின்னப்பெருமாள்.
சின்னப்பன் தெரு. அருளடியார் பெருமதிப்புக்குரிய மகாமுனி ஈஸ்வரனின் மைந்தன், என்னுடைய சீடன். பேர் என்ன பேர்?
வைத்தியநாதன் சாமி.
வைத்தியநாதன் சக்கரவர்த்தி அவர்கள் பீடம் அமைத்து அருளாடி மக்களுக்கு வாக்கு சொல்லி வருகிறார். என்னுடைய மாணவனுக்கான ஒரு சில பயிற்சிகளை நான் வழங்கும் பொழுது அவரே ஏவல் நீக்கும் அற்புதமான ஒரு சக்கரத்தை தயார் செய்கிறார். ஒவ்வொரு மாணவனும் இப்படித்தான் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஆகவே அவரவர்கள் குலதெய்வம் விருப்பப்பட்டால் மட்டுமே அது நடக்கும். பார்த்து பயன்பெறுங்கள். பில்லி சூனியம் ஏவல் மாந்திரிகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட திருமணத்தடை, குழந்தையின்மை, உடல் நலிவு, மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், மனநலம் பாதிப்பு, கணவன் மனைவி பிரிவு, காதலன் காதலர்கள் பிரிவு, உண்மையான காதலன் காதலர்களுக்கு இப்படி அஷ்டகர்ம பிரயோகங்களை என்னுடைய சீடனும் மகாமுனி ஈஸ்வரின் மைந்தனுமான என்ன சக்கரவர்த்தி,
ஏ சாமி இன்சில் ஏ.
அதெல்லாம் இல்லை, பேர் சொல்லுங்கள் அருளடியார்.
ஆ.
உங்கள் பேர் வைத்தியநாதனா?
வைத்தியநாதன் சாமி, வைத்தியநாதன்.
வைத்தியநாதன் சக்கரவர்த்தி அவர்களின் பீடத்தை அணுகவும். நான் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். சந்தோஷமாக உங்களுடைய கல குலதெய்வத்தினுடைய ஆசியோடு வாருங்கள். அனைத்து அஷ்டகர்ம பிரயோகங்களும் செய்து கொடுக்கப்படும். பணத்தை முன்கோலாக வைத்து நாங்கள் செய்வதில்லை. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்பது போல என்னுடைய மாணவர் செய்து வருகிறார். கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் சின்னப்பன் தெருவில் பவானி ஈஸ்வரி ஆலயம் மகாமுனி சித்தர் பீடத்தை அணுகவும். சாமி திரும்புங்க. ஆகையினால் அருளடியார் என்ன சக்கரவர்த்தி வைத்தியநாதன் சக்கரவர்த்தி அவர்களை அணுகி உங்களுடைய அனைத்து குறைகளையும் நிவர்த்தி செய்ய அணுகலாம். வாழ்க வளமுடன். சிவாய நம.